துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பாலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நேர்மையாக ஒழுக்கமானவர்கள் முதல்ல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சி ரொம்ப விசேஷமான அமைப்பு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நான் ஜெயிப்பனா தோப்பனா எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க எல்லாத்தையும் தோல்வி கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது வேலையில் நிறைய தொந்தரவு நீங்கள் சொன்ன மாதிரி நேர்மையாக இருக்கிறது தப்பாக நேர்மையாக இருக்கிறனால என்னை விட மாட்டேறாங்க நான் ரொம்ப ஒழுக்கமாக இருப்பேன் அதனால் கணவன் மனைவி சண்டை பிரச்சனை குடும்பத்தில் நேர்மையாக இருக்கிறனால உங்களுக்கு மதிப்பு இல்லை மரியாதை இல்லை அம்மா அப்பாவே மதிக்கலை சார் என் அண்ணன் மதிக்கலை தம்பி மதிக்கலாம் அவனால் தப்பான வேலையை செய்கிறாங்க நான் மட்டும் கரெக்டாக இருக்கேன் ஆனால் அவங்க தான் நல்லா இருக்காங்களே தவிர நானா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த துளாராசி என்பலுக்கு இருக்குது இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருந்து பயிற்சி பலனை போகிறாரு எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ பிரச்சனை சொல்லிகிட்டு தான் இருக்கீங்க அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஆரம்ப காலம்தான் இந்த செவ்வாயுடைய பயிற்சி காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த துளாராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் தனக்காரகன் செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தில் பயிற்சி அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகம் மட்டும் இல்லாமல் மற்ற கிரக பொசிஷனும் பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு துளாராசிக்கு ஆறில் சனி ஒரு பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு பதினோராம் இடத்துல கேது இதெல்லாம் ஒரு பெரிய சூப்பரான அமைப்பு இதான் சொன்னேன் நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு முக்கியமான வாழ்க்கையில் உயரத்தை நோக்கி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் தான் நான் எழுதி வச்சுக்கோங்க எல்லாருமே அப்போ இந்த காலகட்டத்தை என்ன செய்யலாம் முதல்ல இந்த ராசி என்பர்கள் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய முக்கியமான நேரம் எங்கே சார் அதுக்கு ட்ரை பண்ணாதான் சார் கிடைக்க மாட்டேங்குது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் அரசாங்க வேலை வாய்ப்பு பேங்க் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு வெற்றி அதுமாதிரி நீட் ஜெய் எல்லாம் எழுதுகிறவங்களுக்குலாம் ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துலேருந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறார் அதில் எந்த மாற்றம் கிடையாது நிறைய துளாராசி என்பர்கள் என்னென்னா ஒரே கம்பெனியில் நீண்ட காலமாக வேலை செஞ்சு எந்த ப்ரமோஷன் இல்லாமல் வருமானம் இன்க்ரிமெண்ட் இல்லாமல் நீங்களும் ஏமாறதா அவங்களும் உங்களை ஏமாத்துறத நினச்சி வாழ்க்கையை ஓடிகிட்டே இருக்குது சில என்ன நினச்சிங்கன்னா நான் எனக்கு நாற்பத்தஞ்சி வயசு ஆகிடுச்சி ஐம்பது வயசு ஆகிடுச்சி இதுக்கப்புறம் எங்கே சார் வேலை மாற்றம் பண்ணுறது அதனால் அப்படியே வாழ்க்கையை வாங்கிட்ருக்கேன் சார் கிடைக்கிறது போகுதுன்னு ஓ ஓடிட்டுருக்கேன் எனக்கு பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது பேங்க் லோன் கட்ட முடியல பொண்ணு கல்யாணம் பண்ணோம் பையன் படிக்கிறான் இது மாதிரி எல்லா பிரச்சனையும் இருக்குது அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் வெளிநாடு பயணம் உறுதியாக உண்டு வெளிநாடு செல்பவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு எதா பணம்லாம் கட்டி ஏமாந்துருப்பீங்க இல்லை எதாவது ட்ரை பண்ணியிருப்பீங்க கிடைக்காம போயிருக்கோம் கடைசி நேரத்தில் வந்து வீசா ரிஜெக்ட் ஆகியிருக்கும் இந்த மாதிரி சூழ்நிலாம் நடந்திருக்கும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீசா இன்டர்வியூலாம் போயிட்டு கடைசியில் கிடைக்காம பக்கத்தில் உங்களுக்கு கிடச்சிருக்கோம் உங்களுக்கு கிடைக்கலன்னா மன வருத்தத்தில் வந்திருப்பீங்க நான் என்ன தப்பு செஞ்சேன் எல்லாம் கரெக்டாக பண்ணேன் ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெலாம் இருந்திருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே வெளிநாடு வாய்ப்புகள் வெளிநாட்டிலே இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அந்த நேர்மையாக இருக்கிறதுனா நிறைய நம்பிக்கை துரோகம் நிறைய பிரச்சனை ஆஃபீஸில் உங்கள் வளர முடியாமல் சூழ்நிலைகள் பாலிடிக்ஸ் நிறைய இருந்திருக்கும் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களை யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ அவங்களாம் பயந்து தெரித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு அங்கே ஒரு வெற்றி வாய்ப்பு இல்லை நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க வெளிநாட்டில்னா வெளிநாட்டிலே ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதி படிக்க போனவங்களுக்கு படிப்பு முடிஞ்சு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா படிப்பு க முடித்து கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே போல் அங்கேயே செட்டில் ஆகும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பிஆர் வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு வெளிநாட்டிலே நிறைய பேர் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அவங்களாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாத்தையும் இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதே போல் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனைவி மூலயமாக கணவன் மூலயமாக நிறைய லாபங்கள் உண்டு அப்போ இந்த காலகட்டத்தில் அவங்க ஏதாவது வேலைக்கு போகிறது கணவர் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பது இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பவன் கொடுக்க போகிறாரு ஏன்னா அவங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார் அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு நிறைய துளாராசி என்பர்களுக்கு என்னென்னா உங்களை மாதிரியே ஒழுக்கமாக நேர்மையாக நியாயமாக பொண்ணு வேணும் பையன் வேணும் அப்படின்னு நினச்சி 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 நிறைய வரனை தட்டி கழிச்சிருப்பீங்க ஃபோட்டோ பார்த்தாலும் இல்லை இல்லை இது செட் ஆகாது அதை வேற ஜாதகம் வேறு பார்த்தா ஜாதகம் வேறு செட் ஆகாது அப்போ என்ன ஆகும் நிறைய வரன்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் அதிகமாக வரன் தேடுங்க கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைச்சிங்க உங்களை மாதிரியே எல்லோரும் வரணும்னு நினச்சா முடியுமா முடியாது சரிங்களா சும்மா அந்த ஃபோட்டோவை பார்த்து இல்லை இல்லை இது செட் ஆகாதுன்னு சொல்லதெல்லாம் நிப்பாட்டிக்கிங்க அதெல்லாம் நிப்பாட்டிட்டு வரனை தேனீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உண்டு சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்க என் பொண்ணு இது படிச்சிருக்கா வேலை பார்க்குறா அதனால் வரக்கூடிய வரணை அப்படி தான் இருக்கணும் அதேமாதிரி என் பையன் இந்த இடத்துல வேலை பார்க்குறான் எங்களுக்கு வீடு இருக்கு வாசல் இருக்குது அதேமாதிரி பொண்ணு வர பொண்ணு இப்படிலாம் இருக்கணும் எண்ணங்கள்லாம் சில பேருக்குலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பதை செய்யலாம் அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த செவ்வாய் பயிற்சி மூலமாக கண்டிப்பாக உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அதிகமாக உண்டு இந்த துளாராசிக்கார்கிட்ட பிரச்சனை என்னென்னா நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன் கரெக்டாக இருக்கேன் லாபம் கம்மியாக வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அதை இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பாருங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது இல்லை சார் ரேட்டை ஏற்றினா கஸ்டமர் போயிடுவார் சார் நாங்கள் அப்புறம் எங்கே சார் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் இருக்குது அந்த பயம் அடுத்த ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வேண்டாம் நீங்கள் கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லுங்கள் இல்லை சார் ஏறி ஏறிப்போச்சு ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கள் தப்போ ஒன்றும் கிடையாது அப்போ அந்த லாபம் நீங்களே பார்ப்பீங்க நம்ம இத்தனை நாள் ஐயோ தெரியும் இது தெரியாமல் நம்ம கம்மியாக பொருளை கொடுத்துட்டு வந்துருக்கோமே மற்ற காம்ப்யூட்டர்லாம் அதிகமாக தான் கொடுக்குறா நம்மளுக்கு அதனால தான் நம்ம இந்த ரேட் அதிகமாக சொல்லி நம்மக்கிட்ட வாங்குறாங்கன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக வரும் அதன் மூலமாக லாபத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும் நீண்ட நாளாக உங்களுக்கு இன்கம் இல்லை ப்ராஃபிட்டில் நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வெளிநாடு சம்பந்தமான பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரம் அனைத்து விதமான விஷயங்கள்லையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலேருந்து அடுத்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் துளாராசி என்பதற்கு கொடுக்க போகிறார் நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதினா மாதிரி பிடிஎஃப்பில் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஆயிரரூவாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்லான்னு கேட்குறாங்க நோட்லேயும் எழுதி தரோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம் வேணும்ன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து